சப்பாத்திக்கு எப்பயுமே ஒரே மாதிரி குருமாவாக செய்யாமல் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி சன்னா மசாலா செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சன்னா மசாலா செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சிருக்கோம். இதில் ஒரு கப்பு சன்னாவை ஓவர் நைட் ஊற வச்சு கழுவி எடுத்து வந்திருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து சிறிதளவு உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக வந்துட்டு மசாலா அரைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சிருக்கோம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோம். அதில் 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அதை வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி பழத்தையும் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட 10 முந்திரியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா வேக வச்ச சன்னாவை வந்து அரை கப் அதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இதெல்லாம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சிறிதளவு தண்ணி சேர்த்து நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக சன்னா மசாலா செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் பட்டை கிராம்பு ஏலக்காவும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா சன்னா மசாலா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அரைச்ச விழுது சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இது கூட வேக வச்ச சன்னாவை அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா சிறிதளவு கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு அது கூட பார்த்தீங்கன்னா கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். இந்த சன்னா மசாலா கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்ல இருக்கும். இது வந்துட்டு சப்பாத்திக்கு பொறுக்கி தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.